கற்பனை கெட்டாத கற்பகமே, கற்பனை கெட்டாத கற்பகமே, அன்புருவே அமுதே அற்புதமே, அன்புருவே அமுதே அற்புதமே, கற்பனை கெட்டாத கற்பகமே. பொற்பதம் பணிதலன்றி பொற்பதம் பணிதலன்றி வேறறியேன் உன்றன் நற்புகழ் பாடலன்றி தொழிலறியேன் ஏன் கற்பனை கெட்டாத கற்பகமே. அன்புருவே அமுதே அற்புதமே, கற்பனை கெட்டாத கற்பகமே. பற்பலரும் போற்ற பனிமலை வீற்றிருப்பாய், பற்பலரும் போற்ற பனிமலை வீற்றிருப்பாய், சொற்பதங்கள் கடந்த சொற்பதங்கள் கடந்த சுந்தரனுடன் கதைப்பாய், பற்பலரும் போற்றும் பனிமலை வீற்றிருப்பாய், சொற்பதங்கள் கடந்த சுந்தரனுடன் கவிப்பாய், நற்கதி அருள்பவரே நலந்தரும் உமையவரே, நற்கதி அருள்பவரே நலந்தரும் உமையவரே, நற்கதி அருள்பவரே நலந்தரும் உமையவரே, சிற்சபையில் ஆடும் சிவனிடம் உறைபவரே, கற்பனை கெட்டாத கற்பகமே. அன்புருவே அமுதே அற்புதமே, கற்பனை கெட்டாத அற்பகமே.
நேற்று சாப்பாடு சரி சரியா இருந்ததா உங்களுக்கு?